வணக்கம், உங்கள் விக்கிராஜ். தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் தொகையில ஒட்டுமொத்த மக்கள் எங்க இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம சென்னையில தான் இருப்பாங்க. ஏன்னா சென்னையில தான் அனைத்து வகையான தேவைகளும் சரி வேலை வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அங்க இருக்கிற மக்களுக்கு தேவையான உணவு உடை இருப்பிடத்தை காட்டிலும் மெயினானது என்ன பாத்தீங்கன்னா தூய்மை. தூய்மையா வைத்திருக்கிற தூய்மை பணியாளர்கள் பயங்கரமான ஒரு போராட்டத்தை நடத்திட்டு வராங்க கடந்த பதிமூணு நாளா. இந்த போராட்டத்தை பத்தி யாருமே பரவலா பேசவும் இல்லை, யாருமே இதை பத்தி ஒரு பொருட்டா கூட எண்ணமும் இல்லை. ஏன்னு பாத்தீங்கன்னா நம்ம தூய்மை பணியாளர்கள் பதிமூணு நாளா போராட்டம் பண்ணிட்டு வராங்க, அது உண்மைதான். எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து அவங்களோட பணியை வந்து நிரந்தரமும் இல்லாம ஊதியத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பண்ணிருக்காங்க.
அதுவும்
ஆனா குறிப்பா அவங்க கிட்ட போய் பேட்டி எடுக்கும் போது என்ன சொல்லியிருந்தாங்க பாத்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து நிரந்தர பணி வேணும், இருக்கிற ஊதியத்தை வந்து குறைச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆகஸ்ட் மாசம் ஒன்னாம் தேதி நம்மளுடைய தமிழக அரசு குறிப்பா சொல்ல போனா ரெண்டாயிரம் தூய்மை பணியாளருடைய வேலையை வந்து தமிழக அரசு வந்து டெண்டர் விட்டுட்டாங்க ரெண்டாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி மூணு கோடிக்கு. இதை வந்து தனியார் நிறுவனமான கோல்டுபர்க் கேண்டாஸ் ராபர்ட்ஸ் என்ற தனியார் நிறுவனத்துக்கு வந்து இது வந்து டெண்டர் விட்டுட்டாங்க பத்து வருஷத்துக்கு. இந்த டெண்டர் நிறுவனத்தை பத்தி குறிப்பா சொல்ல போனா இது வந்து பத்து வருஷத்துக்கு இதோட வேலையை பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்ப வந்து நம்ம தூய்மை பணியாளருடைய மாத வருமானம் பாத்தீங்கன்னா இருபதுல இருந்து இருபத்தி நாலு கிட்ட வாங்குறாங்க. லீவ் போடாம போனா வாங்குவாங்க. ஆனா இவங்களோட வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா டெண்டரை வாங்கினவங்களோட வேலை பத்தாயிரத்துக்கு கூட பணி நியமனத்துக்கு அவங்க வந்து வச்சுக்கலாம் ஆளை வச்சுட்டு, அதுவும் இல்லாம இவங்க குறிப்பிட்டு தான் இவங்க தான் நான் பணி நியமனம் பண்ணுவேன், இவங்க தான் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி இவங்க கிட்டயே ஒப்படைச்சிட்டாங்க. ஆனா இவங்க எங்க இருந்து வேணா கூப்பிட்டுக்கலாம். குறிப்பா சொல்ல போனா இந்த நிறுவனம் வந்து வட இந்தியாக்காரன், வடக்கன்ஸ் வந்து அங்கிருந்து கூட ஆளை கூட்டாந்து வச்சுப்பான். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவங்க கிட்ட வந்து டெண்டருக்கும் விட்டுட்டாங்க.